அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, மார்கழி மாதத்தின் சிறப்புகளும் எப்படி நம்ம பயன்படுத்த பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. மார்கழி மாதத்தில் இந்த பிரம்ம முகூர்த்தம் விடிகாலை, அதாவது நாலரைல நாலரைலேருந்து ஆறு அந்த நேரத்தில் கண் விழிக்க வேண்டும். கருத்தில் கொள்ளுங்க. அப்போ தான் உடலுக்கு புத்துணர்ச்சியும் ஆக்சிஜனும் நல்ல தெளிவாக கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதை கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. மார்கழி மாதம் விரதம் இருந்து விஷ்ணுவை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும். கருத்தில் கொள்ளுங்க. மார்கழி மாதம் விரதம் இருந்து விஷ்ணுவை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும். அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து வாசலில் வண்ண கோலமிட்டு இரண்டு அகல் விளக்குகளை வைக்க மகாலட்சுமியின் அருள் அதிகாலையிலேயே நம்மளுக்கு கிடைத்துவிடும். கருத்தில் கொள்ளுங்க. ஆண்டாள் பெருமாள் படம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ஆண்டாள் பெருமாள் படத்தை வைத்து உதிரி பூக்கள் தூவி காலையும் மாலையும் வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் விலகி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். கருத்தில் கொள்ளுங்க. அதிகாலையில் பக்தி பாட்டுகள், அதாவது உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்குதோ அந்த பாட்டை கேட்பது மிகவும் சிறப்பு. வீட்டில் நல்ல மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைக்கும் துணை புரியும். அதே போல் நம்ம வசதியான வாழ்க்கைக்கும், அதாவது வசதியாக வாழறதுக்கு வழியை வகைக்கும் கருத்தில் கொள்ளுங்க. வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகள் வெளியே போயிடும். நம்ம இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நம்ம அந்த இறையர்கள் பாட்டை கேட்கக்குள்ள அனைத்து துன்பங்களை நீங்கி நம்மளுக்கு இன்பங்கள் வந்து சேரும். அதன் அடிப்படையில் அமைய கருத்தில் கொள்ளுங்க. மார்கழி மாதத்தில் திருமணத்துக்கு வரன் பொருத்தம் இதெல்லாம் பார்க்கலாம், தப்பு கிடையாது. திருமணம் தான் பண்ணக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்யலாம், கருத்தில் கொள்ளுங்க. மார்கழி மாதத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தம் செய்யலாம், கருத்தில் கொள்ளுங்க. மார்கழி மாதத்தில் நிலம் மற்றும் வீடு வாகனம் முன்பணம் கொடுத்து பதிவு பண்ணலாம். வீடு வாகனம் வாங்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. பதிவும் பண்ணலாம், வாங்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. மார்கழி மாதத்தை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க இதுக்கு நல்ல அமைப்புகள் இருக்குது. என்ன இதில் திருமணம் ஒண்டி பண்ண மாட்டாங்க. அதே போல் வீடு கொடுத்துன்னு போக மாட்டாங்க, அதை கருத்தில் கொள்ளுங்க. மீதி வாங்கி வச்சுக்கலாம் தவிர வீடு கொடுத்துன்னு போகக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்க. வண்டி வாகனம் வாங்கலாம், பயன்படுத்தலாம், அது தவறு கிடையாது. அதை கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மார்கழி மாதத்தின் சிறப்பை அனைவரும் பெற்று நலமுடன் வாழ நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.